கட்டுமான பொருட்கள் கட்டுமான பொருட்கள் நல்லா சிந்திச்சு பாருங்க. ஒரு யூனிட் எம்சாண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் மூவாயிரம், திமுக ஆட்சியில் ஐயாயிரத்தி ஐநூறு, ஒரு ஆயிரத்தி ஐநூறு. ஒரு டன் கம்பி நாற்பதாயிரம் ரூபாய் அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் எழுபதாயிரம். ஒரு செங்கல் ஆறு ரூபாய்க்கு வித்தது, இப்ப பத்து ரூபா திமுக ஆட்சியில். சிமெண்ட் ஒரு மூட்டை இருநூத்தி நாற்பது ரூபா அண்ணா திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் முன்னூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி பத்து ரூபா வித்தியாசம். மரம் இருநூறு சதவீதம் உயர்வு. இனிமேல்லாம் திமுக ஆட்சியில் வீடு கட்ட முடியாது. வீடு கட்டுறதா இருந்தா நாம நல்லா தூங்கும் போது கனவு வாங்கலாம், நல்லா அற்புதமா வீடு கட்டுற மாதிரி கனவு வாங்கலாம் திமுக ஆட்சிக்கு வரைக்கும். இவ்வளவு விலை உயர்னா ஏழை மக்கள் எப்படி வீடு கட்ட முடியும்? நடுத்தர மக்கள் எப்படி வீடு கட்ட முடியும்? இதை நான் சட்டமன்றத்தில் பேசினேன். இதே நிதியமைச்சர் தொழில்துறை அமைச்சராக இருக்கும்போது தெரிவிச்சார், இதையெல்லாம் நாங்கள் குறைப்பினார். இதே அறிவிப்பு இந்த விலை கட்டுமானத்தை, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வை, விலை உயர்ந்தா அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்படும் என்று திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பிட்டு சொன்னேன், நீங்க தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறீங்க. அந்த தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு அத்தியாவசிய பொருட்கள் விலையேறுகின்ற பொழுது, கட்டுமான பொருட்கள் விலையேறுகின்ற பொழுது அதை அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டு விலை குறைக்கப்படும் என்று ஏன் குறைக்கல கேட்டேன். குறைப்பதாக சொன்னாங்க, இது வரைக்கும் குறைக்கல. இப்படி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கட்டுமான பொருட்கள் விலை உயர்ந்து போச்சு, விலைவாசி உயர்ந்து போச்சு. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு கொரோனா காலத்தில் இன்றைக்கு நம்முடைய பள்ளிகள்லாம் மூடி இருந்தோம், கல்லூரியெல்லாம் மூடப்பட்டிருந்தது.